நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் யதார்த்தமாக இயல்பாக நடக்கக்கூடிய நிறையா விஷயங்கள் நம்முடைய ஞாபகத்தில் இருக்கிறதில்ல. இயல்புக்கு மீறி நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்முடைய நினைவு அடுக்குகளில் தேங்கி போயிடுது. அதுதான் நமக்கு வந்துட்டு படிமங்களாக இருந்து நம்மளுடைய ஓய்வு நேரங்களில் மீண்டும் வந்து தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளுது. அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் எல்லாத்துக்கும் ஏற்பட்டிருக்கும். அது வினோதமாக இருக்கலாம், வேடிக்கையாக இருக்கும், சில சமயத்தில் ஆத்திரமூட்டுவதாக கூட நடந்திருக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு வினோதமான ஏற்பட்ட அனுபவத்தை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். நான் 2006க்கு முன்பு ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியில் சர்வீஸ் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக வேலை செஞ்சேன். என்னுடைய வேலை என்னென்னா, விற்பனைக்கு பிந்தைய சேவையை வந்து உறுதிப்படுத்துறது, திருப்திகரமாக நடத்துறது, வாடிக்கையாளர்கள் நம்மளுடைய சேவையில் வந்துட்டு திருப்திகரமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறது, அது சம்மந்தப்பட்ட அவங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து ஆவணப்படுத்துறது, அது சம்மந்தமான நடக்கக்கூடிய மீட்டிங்கில், மாதாந்திரம் நடக்கக்கூடிய மீட்டிங்கில் வந்து இந்தந்த வாடிக்கையாளர்கள் அதிருப்தி இந்த மாதிரியான விஷயங்களில் அதிருப்தி வச்சுருக்கிறாங்க, அந்த சைடில் நம்ம வந்து பலவீனமாக இருக்கிறோம், விற்பனையிலையோ அல்லது சேவையிலையோ சர்வீஸ்லேயோ நம்ம பலவீனமாக இருக்கோம், அங்கே நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அது வந்து மேன் பவர்னால், மனித பற்றாக்குறைனால் ஏற்படுதா அல்லது வந்து ஸ்கில் பிரச்சனையினால் வருதா அப்படிங்கிறத பற்றி யாருக்கு பயிற்சி தேவை, அல்லது என்னென்ன ஒருவேளை ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லாதனால கூட ஒரு வண்டி டெலிவரி கொடுக்குறதுல, சர்வீஸ் பண்ணுறதுல காலதாமதம் ஏற்பட்டிருக்கலாம். அதை ஒட்டி அவர் வருத்தம் தெரிவிச்சிருப்பார், கவலை தெரிவிச்சிருப்பார், அது சம்மந்தமான குறை சொல்லியிருப்பார். அந்த விஷயங்களெல்லாம் வந்து ஒரு ஸ்டியரிங் கமிட்டி மீட்டிங்னு சொல்லுவாங்க, அதை நாங்கள் வந்து செய்வோம். அந்த சமயத்தில் என்னோடய ரோல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமான ஒரு விற்பனையும் உயர்த்துறதுலையும் நாங்கள் வந்து கேம்ப்பு முகாம் நடத்துறதுல நாங்கள் கவனம் செலுத்துவோம். அந்த மாதிரி அந்த ஷோரூம் எல்லைக்கு உட்பட்ட பல்வேறு சிறு கிராமங்களில், நகரங்களெல்லாம் நாங்கள் போயிட்டு கேம்பெயின் நடத்தி சர்வீஸ் கேம்பெயின், சேல்ஸ் கேம்பெயின் நடத்துவோம். ரெண்டு கம்பைன் பண்ணி நடத்துவோம். அப்படி நடக்கும்போது நான் பல்வேறு சுவாரஸ்யமான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு. பல மனிதர்களை சந்திருக்கிறோம். பல வாழ்க்கை பின்புலம் உள்ள பொருளாதார அடுக்கில் இருக்கக்கூடிய மக்களை வந்து சந்திக்கிறோம். சில பேர் வந்து ஒரு ஸ்டேட்டஸுக்காக வண்டி வச்சுருப்பாங்க, ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறதுல ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த பீரியாடிக்கல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு கூட அவங்க வந்து சிரமப்படுவாங்க, தள்ளி போடுவாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்கள நெருக்கடிக்குள்ளாக்கி ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து அந்த வண்டியை நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ண வைப்போம். அப்படிலாம் வந்துட்டு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸு சேல்ஸு, ஒரு இன்கம் வந்துட்டு ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை நாம் வந்து பெரிய சப்போர்ட் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது ஒரு முறை ஒரு சர்வீஸ் மார்க்கெட்டிங் கேம்பெயின் நடத்திட்டு பெருந்துறையில் ஒரு தேநீரில் அங்காடியில் நம்ம தேநீர் குடிச்சிட்ருக்குறோம் பேக்கரியில். அப்போ ஒரு நல்ல டிப்டாப்பான ஒரு மனிதர், படித்த கனவான் போல் இருக்கார், இளைஞர் தான். அவர் வராரு, என்னை தெரியுதான்னு கேட்குறாரு. இல்லைங்க எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். கூட இருக்கிறவங்களுக்கும் அவர் யாருங்கிறது தெரியல. ஆனால் கூட வந்து சர்வீஸ் அட்வைசரு, சூப்பர்வைசரு, சில சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்லாம் வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் யார் என்னென்னு தெரியல. ஏன்னா அவர் இப்போ சொன்னார் உங்களுக்கு தெரியலைங்கன்னு சொல்லி சொன்னோன்னா, இல்லைங்க மாமா காரை நாங்கள் 2-3 தடவை நான் சர்வீஸுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், அதை உங்களை பார்த்துருக்குறேன், பரவாயில்லைங்க, சேல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, சர்வீஸ் நல்லா பண்ணி கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா ஃபேவராக தான் பேசிகிட்டு இருந்தார். சுவாரஸ்யமாக தான் வந்துட்டு இருந்துச்சு. புதிய மனிதர்கள் கூட பேசுவதும் அவர்கள் சொல்வதை கேட்பது என்பதும் எப்பயும் நான் எனக்கு பிடிக்கும், காது கொடுத்து கேட்பேன். அதனால தான் எனக்கு அந்த மார்க்கெட்டிங் சேல்ஸு பகுதியில் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கொஞ்ச நாள் நீடித்தேன். ஒரு 10 ஆண்டுகள் அந்த மாதிரியான ப்ரொஃபைல் இருந்தேன். இருந்தாலும் போதுமான வருமானம் இல்லை, சம்பளம் வந்து அந்தளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. நாகரிகமாக வாழலாம், நல்லா அயன் பண்ண சட்டை போட்டு ஷூ போட்டுட்டு நீட்டாக காரில் போகலாம் வரலாம், ஏசியில் ஒர்க் பண்ணலாம், ரிப்போர்ட்டிங் கம்ப்யூட்டருன்னு சொல்லிட்டு ஒரு நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து நடைமுறை வாழ்க்கை வாழ்வதற்கான வந்து பொருளாதாரம், அவன் கொடுக்குற சம்பளம் கட்டுப்படி ஆகுமானா கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாது. அதில் வந்து நம்ம சுவிட்ச் ஓவர் ஆகி இப்போ நம்ம வந்து மீண்டும் சொந்த தொழிலுக்கு வந்துட்டோம்னு வச்சுங்க. இருந்தாலும் அந்த அனுபவம், அந்த மனிதரை குறித்து தான் சொல்லணும்னா, அவரை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவரை நம்ம வந்து பார்க்கும் பொழுது அவர் எந்த வகையிலையும் ஒரு மனநோய்க்கு ஆளானவர்னு சொல்லிட முடியாது, அல்லது சந்தேகத்துக்கு ஒரு நபராக வந்துட்டு இல்லை. ஆனால் அவர் நாங்கள் அந்த தேநீர் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறப்போ ஒரு துண்டு சீட்டை கொடுத்தாரு. இது என்னுடைய ஃபீட்பேக்குங்க, நீங்கள் போகும்போது காரில் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக வண்டி ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஒடியாந்து கொடுத்தாரு வந்து. சரி பரவாயில்லையே, வந்து பார்க்குற இடத்துல கூட ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணதுக்காக வச்சுருந்ததை நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறாரே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை வாங்கிட்டோம். வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டு அந்த பேப்பர் பிரித்து பார்த்தா உடனே எனக்கு ஒரு பயங்கரமான அதிர்ச்சி ஆகிப்போச்சு. என்ன இதுன்னு பார்த்தோம்னா அதில் வந்து கண்ட வண்ட வண்டையே எழுதி வச்சுருக்கிறாரு வந்துட்டு. பைத்தியக்காரா, கிறுக்கா, இன்னும் கொச்சையான வார்த்தை வந்து என்னடா நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சர்வீஸுக்கு சம்மந்தம் இல்லாத அல்லது வந்து ஆட்டோமொபைல் சம்மந்தம் இல்லாத வேறு எதில் நிறைய எழுதி வச்சுருந்தார். அப்படின்னா அவர் வந்து எங்களை பார்த்த பிறகு அவர் எழுதலை, யாருக்கோ அதை கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி அதை எழுதி வச்சுருக்கிறாரு. அல்லது வந்து எங்களை போல் வந்து யார்கிட்டையோ அந்த சீட்டை வந்து அவர்கிட்ட பரிமாறி வந்திருக்கோம். யாரோ இது போல் ஒரு படித்த நல்லா டிப்டாப்பான ஒரு கணவான் வந்து அவர்கிட்ட கொடுத்தாரோ என்னவோ, அவர் அந்த அதிர்ச்சி எங்ககிட்ட கடத்திட்டாருன்னு நினைக்கிறேன். யான் பெற்ற இன்பம் பெருகு வையகம்னு சொல்லிட்டு அட அந்த கொச்ச கொச்சான வார்த்தை அதெல்லாம் பொம்மையெல்லாம் வேற போட்டிருந்தாருங்க. அந்த பொம்மையும் வந்து ஆபாசமான பொம்மைகளாக இருந்தது. அப்புறம் வந்து சாபமெல்லாம் கூட அந்த கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏன் ஒரு மனிதர்கள் அப்படி இருக்கிறாங்க? நம்ம ஒரு அவசரப்பட்டு நம்ம ஒரு மனநோயாளின்னு வந்து சொல்லிடுறது தவறு தான். எந்த சூழ்நிலை அப்படி கொடுத்தாரு, எதுக்காக அந்த நெருக்கடிக்கு ஆளான, அப்படி யாரையோ ஒருத்தரை மனசில் வச்சுக்கிட்டு தான் வந்து அந்த அந்த காயத்தில் அப்படிலாம் அவர் கிறுக்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். பாப்பருக்கு ரொம்ப நல்லா படித்த மனிதனாக தான் இருந்தார். அவருக்குள்ளே இப்படி ஒரு விஷயங்கள் இருக்குது, ஏன் அந்த சூழ்நிலை ஏன் உருவாச்சுனுங்கிறது எனக்கு இன்னும் வந்து ஆச்சரியமாக வந்து இருக்குது. மனிதர்கள் சுவாரஸ்யமானவர்கள் மட்டுமல்ல, புதிரானவர்களும் கூட. நம்ம அதை இயல்பாக எடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை, கடந்து வந்துட்டோம். இல்லை நம்ம திருப்பிட்டு போய் அவர் யார் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் வந்துட்டு அவரை தேடணுங்கிற எண்ணம்லாம் வந்துட்டு தோணலை. நம்ம கடந்து வந்துட்டு இதை பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. இந்த நேரத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன்.